முடி உதிர்வை நிறுத்த இதை மட்டும் பயன்படுத்துங்கள். உங்களுக்கு முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, அதுக்கான சொல்யூஷனை சொல்கிறேன். பெண்களுக்கு அழகை தரது அப்படின்னா இந்த தலைமுடி தாங்க. பெண்களுக்கு இடுப்பிற்கு கீழே தலைமுடி இருந்தால் தான் அழகுன்னு நம்ம வீட்டு பெரியவங்க சொல்ல கேட்டு இருக்கிறோம். ஒரு சில பெண்களுக்கு முடி அதிகமாக வளர்க்க பிடிக்குங்க. ஒரு சில பெண்களுக்கு தலைமுடியை நீளமாக வளர்க்கவே பிடிக்காது. இருந்தாலும் பெரும்பாலான பெண்கள் தலைமுடியை இடுப்புக்கு கீழே வளர்க்கணுன்னு ஆசை இருக்கும். ஆனால் இந்த ஆசை ஒரு சில பெண்களுக்கு மட்டும்தான் நிறைவேறும். பெரும்பாலான பெண்களுக்கு முடி உதிர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர முடி நீளமாக அடர்த்தியாக வளராது. அப்படி இருக்கும் பெண்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த பதிவில் முடி உதிர்வை நிறுத்துறதுக்கான ஒரு வழியை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. அதே மாதிரி முடியை எப்படி நீளமாக வளர வைக்கிறதுங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ இதுக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போங்க. இதுக்கு தேவையானது செம்பருத்தி பூ. இந்த ஒத்த செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை தேவையான அளவு பறிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குப்பை மேனி இப்படி தான் இருக்கும், குப்பை மேனி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மருகு, இது பேர் தான் மருகு. மயில் மாணிக்கம் இதுதான் இருக்கும். இதோட இலை பூவு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலைங்க. அதுக்கப்புறம் வேப்பிலை. இதுக்கப்புறம் மருதாணி இலை. அதுக்கப்புறம் கற்றாழை உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லியை மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியாக கீழா நெல்லி. இது எல்லாமே சம அளவு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. முதல்ல இதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாமே ஒரு மிக்சி ஜார் இல்லைன்னா அம்மி கல்லை போட்டு நல்லா அரைச்சி கூட எடுத்துக்கலாம், இல்லை அப்படியே இலையாகவும் போடலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக அடை போல் தட்டி நல்லா உலர்ற வரைக்கும் நிழலில் நல்லா காய வச்சிடுங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேமித்து வச்சுக்கோங்க. ஒரு சில்வர் பாத்திரத்தில் சேமித்து வச்சுக்கலாம். இதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காய வச்சு சேமித்து வச்சுருக்கக்கூடிய அந்த அடையை கொஞ்சமாக எடுத்து தேங்காய் எண்ணெயில் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி நல்லா ஆற வச்சு தலைக்கு பயன்படுத்திட்டு வரணுங்க. நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் முழு தலையாக போட்டு இதெல்லாம் காய்ச்சி ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஆனால் இது ஆறும்போது இதோட எசன்ஸ் எல்லாமே இந்த ஆயிலில் அப்படியே இறங்குங்க. இப்படியும் பயன்படுத்தலாம். அல்லது நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி ஒரு வடை மாதிரி தட்டி நீங்கள் நிழலில் தான் காய வைக்கணும். வெயிலில் வந்து அந்த மாதிரி காய வைக்கக்கூடாது. நல்லா வந்து அப்படியே வெயிலில் காய வைக்கணுன்னா இளம் வெயில்னு சொல்கிறோம் இல்லைங்களா, காலையில் 9 மணிக்கு அடிக்கிற வெயில், அந்த வெயிலில் வேணால் நீங்கள் காய வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி முழுசாகவே நீங்கள் எண்ணெய் காய்ச்சும் போது இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த எண்ணெய் சூடு ஏறும் வரைக்கும் நம்ம அப்படியே வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து ஒரு கனமான பாத்திரத்தில் தான் செய்யணும். இரும்பு வானொலி அந்த மாதிரி பண்ணுறது நல்லது. அப்படி இல்லாதவங்க நல்லா கனமான பாத்திரமாக இருக்கணும். இது எல்லாமே வேறொரு பாத்திரத்தில் மாற்றி அதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் அந்த எசன்ஸு இறங்கும். ஒரு நாள் கூட அப்படியே விட்டுறலாம், தவறு கிடையாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு வடிகட்டி வச்சு ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி வச்சு ஒரு கண்ணாடி பவுலில் இந்த மாதிரி வடித்து வச்சுக்கோங்க. இந்த வடித்து வச்ச எண்ணெயை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 3 மாதத்துலேருந்து ஒரு 5 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே போச்சுன்னா ஒரு மாதிரி சிக்கு வாடை அடிக்கிற மாதிரி ஆயிரும். இதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் அளவு தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் இதனுடைய பெனிஃபிட்ஸ் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. நிறைய பேர் இந்த மாதிரி எடுத்து வச்சு வருஷ கணக்கில் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணாமல் இது வந்து நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு வரைக்கும் மேக்ஸிமம் யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. நார்மலாக வெளியில் ஸ்டோரேஜ்லேயே வந்து வச்சுக்கலாம். இதை எப்படி நீங்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த எண்ணெயை நீங்கள் வாரத்துக்கு 3 முறை பயன்படுத்தலாம். அதாவது எப்படி பயன்படுத்தணும்னா, தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தயார் செஞ்சுருக்கக்கூடிய இந்த எண்ணெயை எடுத்து தலையில் அந்த இப்போ நான் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி மண்டை ஓட்டு பகுதியில் உங்களுடைய விரல்களை வச்சு நல்லா அழுந்த நம்ம வந்து இந்த எண்ணெயை தடவணும். தடவிட்டு அந்த நுனிப்பகுதி வரைக்கும் நல்லா அந்த வெடிப்பெல்லாம் இருக்க முடியல அப்படின்னா நல்லா அந்த நுனி வரைக்கும் நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஊற வச்சிடுங்க. 2-3 டைம் வந்து வாரத்தை குளிக்க முடியலன்னா அட்லீஸ்ட் சண்டே வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது முடி உதிர்வது அப்படியே ஸ்டாப் ஆகிடுங்க. ஸ்டாப் ஆகி நல்ல முடி வந்து வளர்ச்சி அடையவும் ஆரம்பிச்சிரும். இது வந்து எந்த பக்க விளைவுகளும் கிடையாது. இது எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். நான் அதனால தான் அந்த பிக்சரே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்கள் ஊர்களில் சரௌண்டிங்கில் நீங்கள் வயதானவங்க கிட்டேலாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது எங்கே கிடைக்குவாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.